இந்த உவமையை நாங்கள் பல வாட்டி கேட்டிருக்கின்றோம், வாசித்திருக்கின்றோம், சிந்தித்திருக்கின்றோம், அதை பற்றி படித்திருக்கின்றோம். இந்த உவமையை பொறுத்த மட்டில் நமது கவனம் 5 அப்பம் 2 மீன்கள் 5000 பேருக்கு பங்கிட்டு கொடுக்கப்பட்டது, அதில் தான் போகின்றது. ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய உண்மையையும் இறைவன் இயேசு நமக்கு கொடுக்கின்றார். 5000 பேருக்கு உணவு கொடுப்பதுதான் இயேசுவின் சித்தமாக இருந்தால் உணவு முடிந்த பின்பு அப்படியே முடிச்சிருக்கலாம். உணவு முடிந்த பின் இயேசு சீடர்களுக்கு இன்னொரு கட்டளை கொடுக்கின்றார். சென்று மிச்சம் மீதி உள்ளதெல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். அப்படி எடுக்கப்பட்டதில் இன்றைய வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், 12 கூடைகள் நிரம்பி வழிய மிச்சம் கொண்டு வராங்க. இந்த பகுதி மிகவும் ஒரு உன்னதமான பகுதி. விசேஷமாக நற்கருணை பணியாளர்களுக்கும் பீடத்தில் உதவி செய்யும் அந்த சிறார்களுக்கும் இது மிகவும் ஒரு முக்கியமான பகுதி. இன்றைக்கு I am really concentrating on the altar service and the communion ministers. வெரோனிக்காலின் துணியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வெரோனிக்காலின் துணி. யார் வெரோனிக்கால்? இயேசு சிலுவையில் அறையப்பட கூட்டிக் கொண்டு போகும் பொழுது ஒரு ஸ்திரீ மட்டும் பயம் இல்லாமல் வந்து, நமக்கு தெரிஞ்ச மட்டும் அது ஹெனா இல்லையா? ஹெனா அப்படிதான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு ஸ்திரீ மட்டும் இயேசுவின் முகத்தை துடைக்கும் பொழுது இயேசு அந்த ஸ்திரீக்கு ஒரு பரிசு கொடுக்கின்றார். அவளது அந்த துணியில் தனது முகத்தை இயேசு பதிக்கின்றார். அதை பார்த்து நாங்கள் மிகவும் உன்னதப்படுகின்றோம், ஆச்சரியப்படுகின்றோம். அதே போல ஷ்ரவுட் ஆஃப் தூரின், தூரின் உடனெல்லாம் போடக்கூடாது, பரவாயில்ல இருக்கட்டும். ஷ்ரவுட் ஆஃப் தூரின், தூரினின் துணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனி இது கேள்விப்படலாங்க, போட்டாங்களா? இது வந்து தூரின் என்பது இத்தாலிய நாட்டில் ஒரு நகரம் தூரின். அங்கே இந்த துணி பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துணி எதற்கு எவ்வளவு உன்னதம் வாய்ந்தது என்பதை நாங்கள் தியானிக்கும் முன்பு வேறு சில விடயங்களை நாங்கள் கொஞ்சம் தியானிக்கலாம். இயேசு நமது திருச்சபையின் வரலாற்றிலே மிகவும் உன்னதமான நாள் என்று சொன்னால் அது கிறிஸ்துமஸ் இல்லையா? நம்ம மிகவும் சந்தோஷமாக அற்புதமாக கொண்டாடும் நாள் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் நாங்கள் படங்களை எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு படம் எனக்கு பிடித்த ஒரு படம், இப்போ போடலாம் நீங்கள் அதை. இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு அவதானம் எங்கே போகுதோ தெரியாது. என்னை பொறுத்த மட்டும் அந்த அவதானம் இயேசுவை சுற்றி இருக்கும் அந்த வெள்ளை துணி. அந்த வெள்ளை துணி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு துணி, not a random cloth. அந்த வெள்ளை துணியில் இயேசு பிறக்கும் பொழுது தேவமாதா இயேசுவை பாதுகாப்பாக சுற்றி வைத்திருக்கின்றார். இயேசு கீழே விழாமல், இயேசு பாதுகாப்பாக இருக்க, இயேசுவிற்கு குளிர் எடுக்காமல் இருக்க, இயேசுவை அந்த துணியினால் அவர் சுற்றி பெற்று எடுக்கின்றார். இதே துணியை தேவதாயார் இன்னொரு இடத்தில் பாவிப்பார். எங்க பாவிப்பார் என்று சொன்னால், இயேசு இறந்து சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அவரை அந்த சிலுவையிலிருந்து இறக்கும் பொழுது, இயேசுவை சும்மா எல்லாம் இறக்கல. சிலுவையில் அவர் அறையப்பட்டது துணிகள் இல்லாமல், துயில் உரியப்பட்டு இல்லையா? ஆனால் இயேசுவை அங்கிருந்து இறக்கும் பொழுது, அவரை இறக்கும் பொழுது மரியாள் ஒரு துணியால் இயேசுவை சுற்றுகின்றார், தாங்கிக் கொள்கின்றார். You can change now. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இயேசுவை முழுமையாக ஒரு துணியால் சுற்றுகின்றார்கள். அதற்கு காரணம் இயேசுவின் இரத்தமோ இயேசுவின் வியர்வையோ மண்ணில் சிந்தக்கூடாது. மரியாள் மிகவும் கவனமாக இயேசுவை பாதுகாக்கின்றார். அந்த தூரினில் வைக்கப்பட்ட துணி இங்கே இயேசுவை சுற்றிய துணியாக நிறைய கிறிஸ்தவர்கள் விசுவசிக்கின்றார்கள். நீங்க திருப்பி அந்த தூரின் ஷ்ரவுட் ஆஃப் தூரினை போட்டீங்கன்னு சொன்னா நடுவில் பாருங்க, இயேசுநாதரின் உருவம் பதிந்திருக்கின்றது. இந்த துணி சுற்றப்பட்டிருப்பதால் அது டபுள் இமேஜாக இருக்கின்றது. இவரை இன்றைக்கு இந்த கதையெல்லாம் சொல்றாரு. நற்கருணை ஊழியர்களுக்கும் பீட பரிசாரகர்களுக்கும் இது ஏன் முக்கியம் என்று நம்ம கேட்கலாம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாது, பீடத்தில் ஒரு துணி இருக்கு இல்லையா? இது பீடத்தை பாதுகாக்கிறதுக்காக துணி, பீடத்தை சுற்றி வைக்கிற துணி. ஆனால் அந்த பீடத்துக்கு மேலே இன்னொரு துணி இருக்கிறது பார்த்துருக்குறீங்களா? நீங்கள் பார்த்துருக்கணும், நீங்கள் பார்த்துருக்கணும், நீங்கள் பார்த்துருக்கணும். இந்த துணி நம்ம ஆங்கிலத்தில் காப்பரல் என்று சொல்வார்கள். என்ன சொல்லுவாங்க? காப்பரல். திரு உடல் திரு ரத்த திருவிழாவுக்கு ஆங்கிலத்தில் என்ன பேர் சொல்லுவாங்க? கார்பஸ் கிறிஸ்டி. கிறிஸ்டியன் சொன்னா கிரைஸ்ட், அது தெரியும்ல? கிறிஸ்டியன் சொன்னா கிரைஸ்ட். கார்பஸ் அவரது உடல், கார்பஸ் சொன்னா கிறிஸ்துவின் உடல். இல்லாட்டி எல்லாரும் உடலும் தான், நம்ம உடலும் ஒரு நாளைக்கு கார்பஸ், சரியா? உயிரில்லாத பொழுது கார்பஸ். இந்த துணிக்கு என்ன பேருன்னு சொன்னா கார்பரல், இயேசுவின் உடலை தாங்கும் அந்த துணி. நீங்க திருப்பி ரெண்டு விஷுவலையும் பாருங்க. இயேசு பிறந்திருக்கும் பொழுது டக்குன்னு மாத்தணும். இயேசு பிறந்திருக்கும் பொழுது ஒரு துணியால் சுத்தி வைத்திருக்கின்றார்கள். இயேசு இறந்த பிறகு இன்னொரு துணியால் சுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு பீடத்திலும், உலகில் உள்ள திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும் ஒவ்வொரு பீடத்திலும் இந்த துணி நிச்சயமாக இருக்கும். இது கிறிஸ்துவின் திரு உடலை தாங்கும் அந்த துணி. எவ்வாறு பிறப்பிலிருந்து இறப்பு மட்டும் மரியாள் இயேசுவை பாதுகாப்பாக, இயேசுவின் வியர்வை துளி கூட இரத்தம் கூட மண்ணில் சிந்தாமல் அவரை பாதுகாத்து வைத்தாரோ, அவ்வாறு இயேசுவை பாதுகாக்கும் கடமை யாருக்கு இருக்கு? குருக்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் திருப்பலி ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு அப்பம் கொடுப்பாங்க இல்லையா? இந்த அப்பத்தை நாங்கள் இந்த கோப்புரல்ல வச்சா மட்டும்தான் அது ஆசீர்வதிக்கப்படும். இந்த அப்பத்தை நான் இங்கே வெளியே வச்சுனா ரிச்சுவலி ஆசீர்வதிக்கப்படாது. அப்போ ஆல்டர் சர்வீஸ் இருக்கிறாங்களா? இன்னும் இருக்கிறாங்க. ஆல்டர் சர்வீஸ் இல்லை இல்லை வர வேணாம், சும்மா ஆல்டர் சர்வீஸ் ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பங்களை எங்கே வைக்கணும்? எங்கே வைக்கணும்? கோப்புரலுக்கு மேலே வைக்கணும். நற்கருணை ஊழியர்கள் எல்லாருக்கும் சுற்றி போயிட்டு இயேசுவின் திருச்சரீரத்தை கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு முடிஞ்சு வாரீங்க. வந்து திரு உடலை எங்கே வைக்கணும்? எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு வாட்டியும் நற்கருணை ஊழியர்கள் வந்து இங்கே வைக்கும் பொழுது அவங்க சந்தோஷமாக வீட்டுக்கு போயிடுவாங்க. எனக்கு ரத்தம் கொதிக்கும். ஏன்? இயேசுவின் திருவுடல் அங்கெல்லாம் வைக்க முடியாது. இயேசுவின் திருவுடல் அந்த குறிக்கப்பட்ட கோப்புரல் என்னும் துணியின் மேல்தான் வைக்க வேண்டும். அங்குதான் அது ஆசீர்வதிக்கப்படுகின்றது, அங்குதான் அது பாதுகாக்கப்படுகின்றது. ஒவ்வொரு இயேசுவின் திரு உடலை சேர்ந்த பகுதியும் இதிலிருந்து வெளியே போகக்கூடாது. பழைய காலத்தில் இப்போ நம்ம கோயிலில் நிறைய பாத்திரங்கள் இருப்பதால் இது அப்படியே பெர்மனண்ட்டாக வச்சுருக்கிறாங்க. பழைய காலத்தில் எப்படி இருக்கணும்னு சொன்னால் அதை உள்பக்கமாக மடிப்பார்கள், வெளிப்பக்கமாக மடிக்க மாட்டாங்க. ஃபாதர்ஸ் நல்லா தெரிஞ்சிருக்கணும். உள்பக்கமாக மடிப்பார்கள். உள்பக்கமாக மடிப்பதற்கு காரணம் என்ன? இயேசுவின் திரு உடலை நாங்கள் சிந்தக்கூடாது. அப்ப முதன்மையாக உங்களுக்குரிய ஒரு கடமை இருக்கின்றது, அதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். நிறைய பேர் வந்து அங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. என்ன செய்யணும்? உள்ள வைக்கணும். இது எல்லாத்தையும் விட ஒரு குரு இங்கே இருக்கும் பொழுது நீங்கள் அங்கங்கெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும்? கையில் கொடுக்கணும். குரு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வச்சுட்டு போகலாம். குரு இருக்கும் பட்சத்தில் அவரது கையில் அதை கொடுக்க வேண்டும். நீங்கள் தமிழ் பூசையில் நம்ம ஆல்டர் சர்வீஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பெல்லாம் வச்சு அப்படி வச்சுட்டு வந்துட்டு வச்சுட்டு போக மாட்டாங்க. நான் அங்கே இருந்து இறங்கி வர மட்டும் காத்திருந்து எனது கையில் கொடுப்பார்கள். நான் தமிழ் பூசைன்னு சொல்கிறதுக்கு காரணம் ஐ இன்சிஸ்ட். அவங்க நான் வர மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதை எடுத்து நான் இந்த துணியில் வைப்பதற்கு காரணம் இது இயேசுவை ஆரம்பத்திலிருந்து கடைசி மட்டும், ஏன் இன்றும் ஒவ்வொரு திருப்பலியிலும் பாதுகாக்கும் ஒரு நிலையை நமக்கு, அந்த பரிசுத்த நிலையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆனால் இது இதோட முடிவடையவில்லை. இந்த நற்கருணை ஊழியர்கள் அல்லது குருக்கள் அல்லது கன்னியாஸ்திரியர்கள் உங்களுக்கு நற்கருணை கொடுக்குறாங்க, இயேசுவின் திருவுடலை கொடுக்கிறார்கள். நீங்கள் எப்படி இயேசுவின் திருவுடலை பெற்றுக்கொள்வீர்கள்? எப்படி பெற்றுக்கொள்வீங்க? நீங்கள் கை காட்டி பெற்றுக்கொள்வீங்க இல்லையா? வலது கையின் மேல் இடது கையை வைத்து, ஆங்கிலத்தில் மிகவும் அற்புதமான ஒரு வார்த்தை சொல்வார்கள், you make a crown. You make a crown. Crown சொன்ன என்னது? அரசனுக்கு கொடுக்கும் மணிமகுடம் இல்லையா? They say you make a crown. அந்த கிரவுனின் மேல் இயேசுவின் திருவுடலை வைப்பார்கள். இயேசுவின் திருவுடலை வைக்கும் பொழுது அங்கே வருவது இறைமகன் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மரியாள் புரிந்ததால் ஆரம்பத்திலிருந்து கடைசி மட்டும் அந்த வெள்ளை துணியை மரியாள் பாவித்தால், திருச்சபை இன்னும் புரிந்திருப்பதால் ஒவ்வொரு பீடத்திலும் அந்த துணியை வைத்து இயேசுவை நாங்கள் பரிசுத்தமாக பாதுகாக்கின்றோம். இப்ப அந்த இயேசு நமது கரங்களுக்கு வரும் பொழுது அதே பரிசுத்தம் நம்மிடம் நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த உவமையில அல்லது புதுமையில இயேசு சொல்கின்றார், எந்த ஒரு உணவும் வீணாகாதபடி மீண்டும் அதை கொண்டு வாருங்கள். அதே போல் இயேசு என்னிடம் வந்தால் என்னிடம் இயேசு வீணாக கூடாது. நான் அவரை பரிசுத்தமாக வாங்கிக் கொள்ள வேண்டும். இயேசுவை வாங்கும் பொழுது கோப்ரல் எது? இந்த கோப்ரல் எது? எனது உள்ளம் கைகள். உள்ளம் கையில் இயேசு வந்துட்டாரு. நம்ம மிகவும் பக்தியோடு எடுத்து இயேசுவை உட்கொள்கின்றோம். அப்புறம் உள்ளங்கை உதறிட்டு போகணுமா? என்ன செய்யணும்? பார்க்கணும். ஏதாவது சின்ன துண்டுகள் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இருந்தால் என்ன செய்யணும்? பத பத அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுலாம் சாப்பிடக்கூடாது. நாம் அதை உட்கொள்ள வேண்டும், பக்தியாக உட்கொள்ள வேண்டும். இப்போ இங்கே பக்தியாக வந்துட்டு கையிலேயும் பக்தியாக வந்து விட்டது. இயேசு நமது உள்ளங்களுக்குள் போகின்றார், நமது உடலுக்குள் போகின்றார். இப்போ கோப்புரல் எது? இப்போ கோப்புரல் எது? நமது உடல், நமது உள்ளம், நமது இதயம். இயேசுவை எவ்வாறு மரியாள் பிறக்கும் போது தாங்கினாரோ, இயேசுவை எவ்வாறு மரியாள் இறக்கும் போது தாங்கினாரோ, இயேசுவை எவ்வாறு திருச்சபை இந்த பீடத்தின் மேல் மிகவும் அற்புதமாக தாங்குகின்றதோ, அதே பக்தியோடு அதே உன்னதத்துடன் உங்களது கைகளுக்கு அந்த இயேசுவை கொடுக்கும் பொழுது அந்த இயேசுவை நாங்கள் உட்கொண்ட பிறகு வீட்டுக்கு போயிட்டு நாம் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்கணும்? இயேசுவாக மாற வேண்டும், இயேசுவாக வாழ வேண்டும். இப்போ கிட்டத்தில் ஒரு அம்மா பையனுக்கு சொல்கிறாங்க, பொறுமையாக இருக்கணும், மற்றவங்களை புரிஞ்சு நடக்கணும். பையன் அடுத்த கேள்வி கேட்டான், எவ்வளவு காலத்துக்கு? எவ்வளவு காலத்துக்கு? அம்மா சொன்னாங்க, உயிரோடு இருக்க மட்டும் அப்படி தான் இருக்கணும். காரணம், நாம் கிறிஸ்தவர்கள், இயேசுவை நாம் உள்வாங்கிக் கொள்கின்றோம். இயேசுவை நான் உள்வாங்கிக் கொள்ளும் பொழுது நான் இன்னொரு இயேசுவாக மாற வேண்டும். இந்த பக்தியெல்லாம் இந்த இங்கிருக்கும் கோப்புரல் துணிக்கும் இங்கே வாங்கும் பொழுது கைகளுக்கும் மட்டும் இருக்கக்கூடாது. எவ்வளவு தூரம் இயேசு எனது வாழ்வில் உண்மையாக உள் வருகின்றாரோ அவ்வளவு தூரம் எனது நடவடிக்கைகளின் மூலம், எனது செயல்களின் மூலம், எனது சொற்களின் மூலம் எல்லாவற்றையும் விட இவை எல்லாவற்றையும் வழி நடத்தும், இவை எல்லாவற்றையும் கொண்டு நடத்தும் எனது எண்ணங்களின் மூலம் இயேசு வாழ வேண்டும். அதற்கு இங்கு வரும் இயேசு இறைமகன் என்பதை நானும் நீங்களும் உண்மையாக விசுவசிக்க வேண்டும். அதே இறைமகன் உங்கள் கைகளில் தவழப் போகின்றார் என்பதையும் நாங்கள் விசுவசிக்க வேண்டும். அதே இறைமகன் இன்று திருப்பலியின் நிறைவில் உங்கள் உள்ளங்களுக்குள் வரப்போகின்றார் என்பதையும் நாங்கள் விசுவசிக்க வேண்டும். அவ்வாறு உள்ளங்களுக்கு வந்த கிறிஸ்துவை நான் மதிக்க, அவருக்கு உன்னதமான ஒரு மகிமையை கொடுக்க கிறிஸ்தவனாக வாழ வேண்டும் என்பதை நாங்கள் விசுவசிக்க வேண்டும். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு இறைமகன் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக நாங்கள் அதை விசுவசிக்கின்றோம். ஆனால் அந்த உள்ளத்திற்கு வரும் இயேசு எந்த எக்ஸ்பைரி டேட்டும் இல்லாமல் எனது உள்ளத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்தால் நமது வாழ்வு, நமது குடும்பங்களில் உள்ள வாழ்வு, நமது வேலைத்தலங்களில் வாழ்வு, நமது பங்கில் வாழ்வு மிகவும் உன்னதமாக இருக்கும். எனது கைகளில் தவளப்போகும் இயேசுவை விசுவாசத்தோடு மிகவும் பக்தியோடு பெற்றுக்கொள்வோம். அவரை நமது வாழ்வில் வாழ செய்வதற்கான வரத்தை இறைவனிடம் வேண்டி மன்றாடுவோம். இயேசுவாக வாழ்வோம், இயேசுவை பெற்றுக்கொள்வோம். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென்.